பிரகலாதன் கதை. முன்னொரு காலத்தில் கிரண்யகசிபு என்ற ஒரு அசுரன் கடுந்தவம் புரிந்தான். மனிதர்களாலேயோ விலங்குகளாலேயோ தேவர்களாலேயோ அசுரர்களாலேயோ ஆகாயத்திலோ பூமியிலோ வீட்டிற்கு வெளியிலோ வீட்டிற்கு உள்ளேயோ பகலிலோ இரவிலோ தன்னை கொல்லக்கூடாது என்ற வரத்தை பிரம்மதேவனிடமிருந்து வாங்கினான். கிரண்யகசிபு தேவலோகம், பூலோகம், பாதாளலோகம் என மூன்று லோகங்களையும் வென்று அடக்கியாளத் தொடங்கினான். நாராயணாய நம என்று யாரும் சொல்லக்கூடாது, கிரணியாய நம என்று எல்லோரும் சொல்ல வேண்டும் என்று பணித்தான். கிரண்யகசிபின் மனைவி கயாது. கயாது ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவன் பெயர் பிரகலாதன். அவன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே ஞான உபதேசம் பெற்றான். ஸ்ரீ நாராயண மந்திரம். தக்க பருவம் எய்தியதும் அமர்க்கன், சண்டன் என்ற இரண்டு ஆசிரியர் அமர்த்தப்பட்டனர். பிரகலாதன் கிரண்யாயே நம என்று சொல்லாமல் நாராயண நம என்று சொல்லத் தொடங்கினான். பிரகலாதனை தன்வழிப்படுத்த எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வீணாயின. இதனால் கோபமடைந்த கிரண்யகசிபு பிரகலாதனை கொல்ல முயற்சித்தான். அத்தனை முயற்சியும் பலனற்று போயின. கிரண்யகசிபு கடும் கோபத்துடன் ஒரு நாள் அந்தி சாயும் வேளையில் உன் நாராயணன் எங்கிருக்கிறான் என்று கோபத்துடன் கேட்டான். தூணிலும் இருக்கிறான், சொல்லிலும் இருக்கிறான், எப்பொருளிலும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான் என்றான் பிரகலாதன். பிரகலாதன் காட்டிய தூணினை கிரண்யகசிபு தன் வாளால் இரண்டாக பிளந்தான். நரசிம்ம அவதாரம் தோன்றி கிரண்யகசிபை மடியில் கிடத்தி வாசலில் வைத்து தன் நகத்தால் குடலை கிழித்து சம்காரம் செய்தார். பின் பிரகலாதனுக்கு அநேக வரங்களை கொடுத்து மறைந்தார்.